ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, காதலர்களாக இருந்தாலும் சரி, விலகி போகணும். அதுதான் நல்லது. ஒருத்தர் வந்து பிடிக்கல அப்படின்னா விலகி போனால், விலகி போகாமல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்கள மேலும் மேலும் வந்து துன்புறுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து நீங்கள் உயிரோடு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி துன்புறுத்திட்டாங்க. அது ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் கூட சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு வயசு இளைஞர் வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காரு. வீட்டை ஏற்றுக்கிட்டு ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. க லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் வந்த உடனே அவன் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வேலைக்கு போகணும், இவங்க வந்து ஃபோன் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. ஏதோ பிஸி பிஸின்னே வந்துச்சான். இதனால அவருக்கு கோவம் வந்துருச்சா, என்ன பிஸி பிஸின்னு எப்போவுமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்ட என்ன தெரியல, நேராக வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து ஒரு ஃபோன் பண்ணால் அவ வந்து இப்போ பொதுவாக அவங்களுக்கு வேலையாக இருக்கும், வேலையாக இருப்பா, அதெல்லாம் வந்து அவர் கவனிக்கல. அப்படியே அங்கேயிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உயிரை எடுத்துட்டாரு. இந்த மாதிரி நிறைய சம்பவம் நடக்குது. அதே மாதிரி கணவன் வந்து நிறைய இடத்துல மனைவி வந்து என் கூட இருக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இவ இருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே சமயம் நிறைய இடத்துல மனைவி வந்து சரி தவறான ஒரு உறவாட நான் த தவறான உறவு அவங்க கூட நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போகிறவங்க போனால் மட்டும் பரவாயில்ல, குழந்தைகளை கூட்டிகிட்டு நான் என் கணவர் எனக்கு வேண்டவே வேணாம்னு சொல்லிட்டு கணவர் வந்து உயிரை வந்து எல்லாருமா சேர்ந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். கணவன் மனைவி உயிர் எடுக்கிறது, மனைவி கணவன் எடுக்கிறது, லவ்வர்ஸ் வந்து எடுக்கிறது. ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா விலகி போயிருங்க. அவரை கணவனை பிடிக்கல, நான் வேற ஒரு தவறான உறவு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் அவர் கூட போயிருங்க, பிரச்சனை முடிஞ்சு. அதை விட்டுட்டு அவர் என்னவும் பண்ணிட்டு போகிறார், அவர் அவரை வந்து எதுக்காக வந்து கேட்டால் வந்து தொந்தரவு பண்ணுவார் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு, குழந்தை இருந்துச்சுன்னா குழந்தைய கூட வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை கூடன்னு விட்டு பார்க்கறதில்ல. ஏன்னா நாளைக்கு குழந்தை இருக்குது, அப்போ குழந்தைக்காக வாழணும்னு சொல்லி என்னை வந்து அவர் கட்டாயப்படுத்துவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனால் கூட வந்து சின்ன வயசோட வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே தான் வந்து கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆச்சு, அப்போ தான் வந்து பிரச்சனைகள் வந்து நிறைய வருதுன்னு சொல்லலாம். எனக்கு இவரை பிடிக்கல அவரை பிடிக்கல சொல்லிட்டு ஒருத்தரை பிடிக்கல யாராக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, பிடிக்கல அப்படின்னா விலகி போயிருங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் கொடுத்த உயிரை வந்து கடவுளுக்கு எடு எடுக்கிறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை உண்டு. மிச்சம் யாருக்குமே வந்து உரிமை வந்து கிடையாது. அதனால் பிடிக்கல அப்படின்னா விலகி போயிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அவங்க என்னவும் பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்காக தேவையில்லாமல் அவங்கள போய் வந்து சில பேர் வந்து தொந்தரவு பண்ணுறது இப்படிலாம் வந்து பண்ணாங்க. அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தால் அப்படி பண்ணாதீங்க. அது ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம். அதே மாதிரி பிடிக்காதவங்கள சில பேர் வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. உன்னை ஏன் பிடிக்கல, எனக்கு பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சும்மா ஃபோன் பண்ணுறது வைக்கிறது அப்படின்னு சொல்லி பாடாப்படுத்துவாங்க. இப்படி அதுமாதிரி ஒருதலை காதலில் எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை என்னை காதலிக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து அடிக்கிறது, துன்புறுத்துறது. அவளுக்கு பிடிச்சாதான் அவள் காதலிப்பா, பணத்துக்காக கிடையாது. அவள் அந்த பொண்ணுக்கு வந்து பிடிச்சா மட்டும்தான் வந்து காதலிக்க முடியும். பிடிக்கலைன்னா எப்படி காதலிக்க முடியும்? அவள் பிடிக்காத நபர் கூட வந்து இப்போ வாழ்க்கையில் வந்து எப்படி இருக்க முடியும்? அப்போ நீ வந்து வேண்டாம், அப்போ எனக்கு கிடைக்காத நீ யாருக்கு கிடைக்கக்கூடாது அப்படிலாம் ஒரு எண்ணங்களெல்லாம் ஒரு நாள் வந்து வச்சுக்காதீங்க.
அவளுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக வந்து வாழ்நாள் ஃபுல்லா வாழணும் அப்படின்னா அவளுடைய மனசு பிடிக்கணும். ஆணோ பெண்ணோ அந்த மனசு வந்து ஒத்துனா மட்டும்தான் வாழ்க்கை ஃபுல்லாக அவள் வந்து வாழ முடியும். அப்போ பிடிக்காத ஒருத்தவங்க கூட வந்து வாழ்க்கை ஃபுல்லாக அவளால் எப்படி வாழ முடியும்? அதனால் யாராக இருந்தாலும் சரி விலகி போயிருங்க. பிடிச்சா வந்து சந்தோஷமாக வந்து இருங்க. பிடிக்கல அப்படின்னா சரி இப்போ சொல்லிடுங்க, எனக்கு தவறான ஒரு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிடலாம். இல்லைன்னா லவ்வராக இருந்தால் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிடலாம். இப்படி வந்து ந சமீப காலமாக நிறைய நடந்துகிட்ருக்கு. ஒருதலை காதல்லாம் வந்து காதலியை வந்து துன்புறுத்துறது, காதலி இப்படி நிறைய நடந்துகிட்ருக்கு. அப்படிலாம் வந்து செய்யாதீங்க. என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா விலகி போயிருங்க. அதுதான் ரொம்ப நம்ம எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கைன்னு இருக்குது. அவங்களுக்கு வந்து பிடிச்சவங்க யாரோ அவங்க கூட வளைய வாழ வந்து எல்லாருக்குமே உரிமை இருக்குது. கணவனாக இருந்தாலும் சரி, மனைவி இருந்தாலும் சரி, அவங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க கூட வாழ்கிறதுக்கு அவங்களுக்கு முழு சுதந்திரம் வந்து இருக்குது. யாராக இருந்தாலும் சரி, மனைவிங்கிற வந்து அடிமை கிடையாது, கணவன்கிறது அடிமை கிடையாது. கணவன் மனைவி சேர்ந்துருக்கவங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிமை கிடையாது. எல்லாருக்குமே ஆசைகள் வேறு, எல்லாருக்குமே வந்து எண்ணங்கள், வாழ்க்கை எல்லாமே வந்து வேறு. பிடிச்சா வாழுவாங்க, இல்லைன்னா போயிட்டு போகிறாங்க. இந்த காலத்தில் அப்படிலாம் பிடிச்சது எனக்கு கல்யாணம் பண்ண நீ என் கூட இருக்கணும் அப்படிலாம் சொல்ல முடியாது. பிடிச்ச வரை இருக்காங்க, பிடிக்கல அப்படின்னா நான் போகிறேன் அப்படின்னா போய்தான் போ அப்போ விட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. குழந்தைகள் இருக்காங்க, நீ வாழணும் அப்படி வாழணும் அப்படிலாம் சொல்ல முடியாது. அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு. இந்த காலத்தில் எல்லாருமே எல்லாருமே மாறிக்கிட்டு வராங்க, வேகமாக வந்து மாறுறாங்க. இதனாலே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வந்து அதிகமாகுது, வீட்டில் சண்டை சச்சரவுகள் அதிகமாகுது, விவாகரத்து வந்து நிறைய வந்து ஆகுது. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ விவாகரத்து பண்ணுறா, தொந்தரவு பண்ணுறாங்கிறாங்க. அதனால் யாராக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விலகி போங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.